அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி. அதாவது செட்டிநாட்டில் பண்ணுறக்கூடிய பியூர் காட்டன் சாரி தான். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பாடி வந்து பிளெயினாக தான் இருக்கும். பார்டரில் வந்து டிசைன் வேறு வேறு இருக்கும். அதே மாதிரி நிறைய கலரில் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த சாரி வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. பார்டர் வந்து வீவிங் தான், வித்தவுட் ப்ளவுஸில் வரும். நீங்கள் ப்ளவுஸ் வேணும்னா அதுக்கு மேட்ச் ஆட்டு கலம்காரி ப்ளவுஸு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட கலர், அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று, செட்டிநாடு காட்டன் சாரீ மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னலாக தான் வரும். ட்ரெடிஷ்னல் இதில் தான் இருக்கும், டிசைனில் தான் இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் வெரைட்டியான பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுவும் சூப்பராக தான் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்ன மாதிரி கலரு, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்கும். இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது கட்டிக்கிறதுக்கு சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். வெயில் காலத்துக்கு நம்ம வந்து இந்த மாதிரி காட்டன் சாரி கட்டும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். எதுக்காக அப்படின்னா அவங்க ஆஃபீஸில் போயிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற டயத்தில் அவங்களுக்கு இந்த காம்ப் சிந்தட்டிக் சாரியை விட இந்த காட்டன் சாரி வந்து ரொம்ப ச ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி தான் நம்ம வீடியோவில் வந்து ஒரு சாரியை பற்றின டீட்டெயில்ஸு, அது எங்கே என்ன எந்த மெட்டீரியலில் பண்ணுறாங்க, அதில் என்ன பிரிண்ட் போடுறாங்க, என்ன வீவிங் பண்ணுறாங்க, அதே மாதிரி அதில் டிசைன் என்ன இருக்குது, கலர் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி சாரி வருது அப்படிங்கிறத. இப்போ இதில் இருக்கிற சாரீலாம் பார்த்தீங்கன்னா வேற வேற கலர்ல வேற வேற பார்டர் டிசைன்ல தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை காலேஜ் கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு கட்டி கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணுறோம், வீட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா அப்படியே நார்மல் வாஷ் பண்ணி காய போட்டு அப்படியே கட்டிக்கலாம். இல்லைன்னா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இது அதிகமாக விரும்புறது வந்து ஒர்க்குக்கு போகிற உமன்ஸ் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கம்ஃபர்டபிலிட்டி வேணும். அதுக்காக அவங்க அதிகமாக இது வாங்குறாங்க. கம்மி ரேட்டில் உங்களுக்கு வேறு வேறு டிசைன் பிளெயினாகவும் கிடைக்கும், இந்த மாதிரி லைனும் கிடைக்கும், இதே செட்டிநாடு காட்டனில் செக்குடு சாரியும் கிடைக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கலர் கலராக வேறு வேறு சாரீ வாங்கி வச்சுக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு சாரீ கட்டிட்டு போகலாம், வேறு மாதிரி கட்டிட்டு போகலாம், ஒரே மாதிரியே இல்லாமல் வேறு மாதிரி கட்டிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சாரீ வாங்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சிந்தட்டிக் சாரியை தவிர்த்து காட்டன் சாரீஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி பருத்தி உற்பத்தி பண்ணுற விவசாயிகளுக்கும் ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும். ஏன்னா பருத்தி அதிகமாக யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கான அந்த தேவைகள் அதிகரிக்கும், பயிர் அதிகமாக பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.